ஹலோ காய்ஸ், இன்றைக்கு அந்த நாற்று முறையில் வந்து வயலை எப்படி விதைக்கிறேன்னு சொல்லி தான் இப்போ நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்டுறேன். இதில் ஒரு குபோட்டா வகையான ஒரு மிஷின் ஒன்று இருக்குது. ஒரு சின்ன ஒரு ரெண்டு கையால் பிடிச்சி ஆக்சஸ் பண்ணக்கூடிய ஒரு மிஷின் தான் இருக்குது. அப்போ அதன் மூலம் வந்து நாங்கள் அந்த ரேக்கில் வந்து அந்த நாற்று, அதாவது அந்த வேளாண்மை ஒரு ஒரு பதினஞ்சு நாள் வளர்ந்த ஒரு வேளாண்மையை வந்து அதுக்குள்ளே ரேக் ரேக்காக நாங்கள் அடுக்கி நாங்கள் அதுக்குள்ளே போட்டுட்டு அந்த மெஷினை ஆன் பண்ணிவிட்டு ரன் பண்ணக்குள்ளே அது வந்து ஓட்டோ வந்து நிலத்தில் வந்து அந்த அந்த வேளாண்மையை வந்து நட்டு கொண்டு வரும். இப்போ அதை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க. ஒரே லைனில் வந்து அது சீராக வந்து வேளாண்மையை வந்து பயிரிட்டு கொண்டிருக்கு. இப்போ வந்து அந்த மேன் பவர் என்ற விஷயம் இல்லாமல் இல்லாமல் போய் இப்போ எல்லாமே மெஷினரிஸ் செய்கிற முறைக்கு வந்து இப்போ மாறிட்டு இப்போ அதான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இதில் என்ன ஸ்பெஷல்னு சொன்னால், எங்கள் ஏரியாவில் வந்து இது ஒரு புதிய முறை. நாங்கள் வழமையாக செய்கிறது வந்து அந்த சேற்று முறையிலான விதைப்பு தான் நாங்கள் செய்கிறது. அது அப்படின்னு சொன்னால் இப்போ டிராக்டரால் உழவு அடித்து போட்டு பிறகு அந்த நெல்லை வந்து தண்ணிக்குள்ளே ஒரு நாள் வச்சு பிறகு அதை எடுத்து பிறகு கட்டி முளை கட்டி தான் நாங்கள் விதைக்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மிஷினரிஸ் மூலம் வந்து தானாகவே நாற்று ந முறையிலான அந்த வேளாண்மை இப்போ விதைப்பை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. எங்களுக்கு உண்மையிலேயே இது புதிய ஒரு விஷயம்தான். ஒரு சக்ஸஸான ஒரு விளைச்சலை தரும்னு சொன்னால் எங்களோட வயல்லேயும் நாங்கள் இதை விதைக்கிறதுக்கு இருக்கிற அடுத்த முறை பாப்போம் இதில் விளைச்சல் எப்படி இருக்குன்னு சொல்லி. இது ஒரு புதிய விஷயம், அது உங்களோட ஷேர் பண்ணுறேன். நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கட்டாயம் லைக் பண்ணுங்கள்.